யாதும் - தம் - உள் தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே, யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மீண்டும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். சென்ற அமர்விலே நாம் உணவு தொடர்பான சில தகவல்களை பரிமாறிக்கொண்டோம் நண்பர்களே. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமேயானால் என்னிடம் தெரிவிக்க நான் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், என்னை திருத்திக் கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது யாரை துணை கழிப்பது? வள்ளுவர் பெருந்தகையை மீண்டும் துணை கழிப்போம். ஏன்னா மருத்துவத்திலே அவரை விட சிறந்தவர் அல்ல. ஒரு வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார், அகத்தியர் சொல்லியிருக்கிறார். இதுக்குள்ள இருந்தா நம்ம எடுக்க போறோம், புதுசா ஒண்ணு சொல்ல போறோம். எப்படி எடுத்துக்கொள்வது, அதை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி அறிந்து கொள்வது என்பதைத்தான் நாம் இந்த தொடர்களிலே பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர். இந்த ஒத்த குரல் போதும் ஒரு வாரம் பேசலாம். அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? மாறுபாடு இல்லாத உணவு மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. அழகா சொல்றார். மாறுபாடு உள்ள உணவுகளை, அதாவது மாறுபாடு இல்லாத உணவுகளை மறுக்க வேண்டும். அப்படின்னா என்ன சார்? அப்படி மறுத்து மாறுபாடு உள்ள உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் நம் உடலுக்கு, உயிருக்கு ஊறுபாடு இல்லை, கேடு இல்லை, நோய் இல்லை. மாறுபாடு என்பது இங்கு வேறுபாடு என்று கொள்ளலாம். வேறுபட்ட உணவு வகைகள், ஒரே வகையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ காலையில என்ன சாப்பிடுறோம்? ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு இடியாப்பம் சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு ஊத்தாப்பம் சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு தோசை சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு அரிசி புட்டி சாப்பிடுறோம் சார். ஒரு நாளைக்கு ஒரு ஒன்று சாப்பிடுறோம் சார். எல்லாமே மாவுச்சத்தால் ஆனது, எல்லாமே மாவுச்சத்தானது. அப்போ நம்ம உணவு வந்து மாறுபாடு உடையது, சரி விகிதத்திலே கலந்து இருக்க வேண்டும். இன்றைய அறிவியல் என்ன சொல்கிறது? சரி விகித உணவு என்று சொல்லுகிறது. சரி, சரி விகிதத்திலே எது கலந்திருக்க வேண்டும்? அதுக்கான விளக்கங்களை தான் நம்ம நல்லா பார்க்க போறோம். உணவுன்னா என்ன? காலையில இட்லி, தோசை, பொங்கல் ஏதோ சாப்பிடுறோம். அதுக்கு ஒரு சட்னி, ஒரு சாம்பார், ஒரு மிளகாய் பொடி, ஒரு எண்ணெய் அதை ஊற்றி சாப்பிடுறோம். இதுல உணவுக்கு தேவையான அனைத்து ஊட்டப் பொருட்களும் அடங்கி காணப்படுகிறது நண்பர்களே.
மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள் சத்து, உயிர் சத்து, நீர்ச்சத்து, நார்ச்சத்து. இந்த ஏழும் உணவிலே கலந்திருந்தால் தான் அது உணவு. தேவையான விகிதத்திலே கலந்திருக்குமானால் சரி விகித உணவு என்று சொல்லுகிறோம். இப்போ காலையில சொன்ன உணவுல அதெல்லாம் இருக்குதா பார்ப்போம். இட்லியில என்ன இருக்கு? மாவுச்சத்து இருக்கு. இந்த உளுந்து போட்டு ஆடுறோம், புரதச்சத்து இருக்கு. சட்னியில தேங்காய் சட்னியில கொழுப்பு சத்து இருக்கு. அந்த மிளகாய் பொடிக்கு போத்துற எண்ணெயில கொழுப்பு சத்து இருக்கு. அந்த சாம்பார்ல காய்கறிகளை நிறைய நாலு மூணு காய்கறிகளை வெட்டி போடுறோம், அதுல உயிர் சத்துக்கள் இருக்கு. உயிர் சத்துக்கள்னா வைட்டமின் சத்துக்கள் இருக்கு, தாது உப்புக்கள் இருக்கு, அதுலேயே நார்ச்சத்தும் இருக்கு, அதுலேயே நீர்ச்சத்தும் இருக்கு. தனியா தனியா குடிக்க வேண்டியது. தமிழர் உணவுக்குள்ள அறிவியல் இருக்கு. முதல் நாள் சொன்ன அதே கருத்து தான் மீண்டும் இங்க வலியுறுத்துறோம். எப்படி வலியுறுத்துறோம்? சாம்பார் தண்ணியா இருக்கும், நல்ல பாருங்க, சாம்பார் தண்ணியா இருக்கும், குழம்பு தண்ணியா இருக்கும், ரசம் தண்ணீராக இருக்கும், மோர் தண்ணீராக இருக்கும் நம்ம உணவு. ஆக தண்ணீர் என்பது மிக மிக அவசியம். இதனை தனியாக தேடுவதற்கு நாம் சிரமப்படக்கூடும் என்ற காரணத்தினாலே உணவுப் பொருளிலே அப்படியே தண்ணீரை சேர்த்து கொடுத்திருக்கிற ஒரு உணவு முறை தமிழ்நாட்டில் தான் இருக்க முடியும், தமிழர் பாரம்பரியத்தில் தான் இருக்க முடியும். வள்ளுவர் சொன்னார்ல, மாறுபாடு இல்லாத உணவுனா வேண்டான்னு சொல்லு. கார்போஹைட்ரேட் மட்டும் எடுக்கக்கூடாது, அதாவது மாவுச்சத்து மட்டும் எடுக்கக்கூடாது, புரதச்சத்து மட்டும் எடுக்கக்கூடாது, கொழுப்பு சத்து மட்டும் எடுக்கக்கூடாது. எல்லாமே கலந்த உணவாக நம் உணவு இருக்க வேண்டும். அப்படி மாறுபாடுகளோடு கூடிய உணவுப் பொருளாக இருக்குமே ஆனால் நமக்கு கேடு கிடையாது, ஊறுபாடு கிடையாது. இதுதான் அவர் அழகா சொல்லியிருக்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்னா, வெவ்வேறு வகையான உணவு பதார்த்தங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறோமே தவிர அதனுடைய பண்புகள் எப்படி இருக்கிறதுன்னு பாக்குறது இல்லை. இட்லிக்கு தோசைக்கு என்ன பெரிய வேறுபாடு, ஒரு ஊத்தாப்பத்துக்கு என்ன பெரிய வேறுபாடு? அப்போ நம்ம சாப்பிட்டது இந்த ஆறு ஏழு மூலக்கூறுகளும் நல்லபடியா கலந்து இருக்காங்கிறத நம்ம உற்று நோக்கணும். அதற்கேற்றவாறு உணவுகளை தயாரிக்கணும். சார், அப்ப அதுக்கு ஒரு டயட்டீஷியனை கொண்டு வந்து வச்சுக்கிறதா? தேவையில்லை. இல்லை, நாம அதை படிக்கணுமா? அதையும் தேவையில்லை. நம்ம பாட்டன் தாத்தன் பூட்டன் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டான். என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க? அறுசுவை உணவு, ஆறு சுவைகளோடு கூடிய உணவு இருந்ததுன்னா இதெல்லாம் சரியா வந்துடும் சார். நீங்க எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை, நோயே வராது சார். அப்போ ஆறு சுவையோடு கூடியதா இருக்கும். ஒண்ணு, ரெண்டா, இது எப்படி சார் பெறுவது? நவதானியங்களிலே பெற்று வர வேண்டும். அப்ப அறுசுவையும் நவதானியங்களும் நமது உணவிலே இருக்குமேயானால் அது மாறுபாடு கொண்ட உணவு, எல்லா பருவ காலத்துக்கும் ஏற்ற உணவு, ஒன்றும் அதில் குற்றம் குறைகள் இருக்க முடியாது. இப்போ இந்த ஆறு வகை சுவைங்கிறது எப்படி சார்? நமக்கு தெரியல, ரெண்டு தான் தெரியுது. ஆறும் உணவுல இருந்துட்டா நோய் இல்லை. நல்லா பார்த்துக்கலாம் பாருங்க. இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, எல்லாம் பூ பூன்னு முடியும். இந்த ஆறு பூ, இந்த ஆறு பூ பூக்கணும் நம்ம சாப்பாட்டுல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இனிப்பு தான் சொல்லுவோம், இல்லைன்னா அதிகபட்சம் கசப்பு தான் சொல்லுவோம். அது இல்லாம அதுல என்ன இருக்கணும்? புளிப்பு இருக்கணும். உப்புங்கிறது பொருள் அல்ல, உப்பும் சுவை தான். இதெல்லாம் சுவை தான். இனிப்பு சுவை, கசப்பு சுவை, புளிப்பு சுவை, உப்பு சுவை, கார்ப்பு சுவை, துவர்ப்பு சுவை, எல்லாமே சுவை சுவை சுவை, எல்லாமே சத்து சத்து சத்து. சுவை என்பது வேற இல்லை, இதுக்குள்ளதான் இருக்கு. சத்து எங்க சார் இருக்கு? இந்த ஆறுமே சத்து தான் சார். இனிப்பு சத்து, கசப்பு சத்து, புளிப்பு சத்து, உப்பு சத்து, கார்ப்பு சத்து, துவர்ப்பு சத்து. அப்ப நம்ம தனியா ஒரு சுவைக்காகவும் தனியா ஒரு சத்துக்காக அலைய வேண்டாம். நம்ம முன்னோர்கள் அழகா வகைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. மாறுபாடு கொண்டு உணவை எடுக்கணும். எடுத்தா உடல் வலிமை அடையும். உடல் வலிமை அடைந்தா நோய்க்கு பாதகம் ஏற்படும், நமக்கு ஏற்படாது. அதான் நம்ம பார்க்கணும். அப்போ சரி சார், இந்த ஆறு சுவை எடுக்கலாம். இந்த ஆறு சுவை கொண்ட உணவுகளை எங்க போய் பட்டியல் போட்டு கொண்டு வருது? அதுக்கும் இருக்கிறது. இப்போ தானியங்கள்ல சொல்றாங்க, நவதானியம்னா ஒன்பது வகை தானியங்கள். என்ன இருக்குது? நெல் இருக்குது, கோதுமை இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, எள்ளு இருக்குது, பாசிப்பயிறு இருக்குது, துவரை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு. இந்த தானியங்கள். இதுலேயுமே கூட சிறுதானியங்கள் என்ற ஒன்று சேர்ப்பு இருக்கிறது. சிறுதானியங்கள் குதிரவாளி, கம்பு, ராகி, சோளம், இதெல்லாம் சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்கள்ல இரும்பு சத்து ரொம்ப அதிகம், சர்க்கரை சத்து ரொம்ப குறைவு, உடலுக்கு உடம்பை கொடுக்கக்கூடியது, ஊட்டத்தை கொடுக்கக்கூடியது. இதை எடுத்துக்கலாம் சார். நவதானியங்கள் சொன்னீங்க, சரி, ஆறு சுவை சொன்னீங்க, குறுதானியங்கள் சிறுதானியங்கள் சொன்னீங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஒன்று இருக்கு, பல வண்ண காய்கனிகள். நம்ம சரிவிகிதமா மாறுபட்ட உணவு சாப்பிட நோய் வர, இது உண்மையிலேயே இந்த பட்டியலை கையில வச்சுட்டு சாப்பிட்டா நோய் நமக்கு அண்டாது. காய்கறிகள் வாங்குறோம், என்னமோ கண்ணில் படுறதெல்லாம் வாங்குறோம். பல வண்ண காய்கனிகளை நம்ம சாப்பிடணும். அது காய்களாக இருக்கலாம் அல்லது கனிகளாக இருக்கலாம். வெள்ளை கலர் இருக்கணும், சிவப்பு கலர் இருக்கணும், மஞ்சள் கலர் இருக்கணும், வயலட் கலர் இருக்கணும், பச்சை கலர் இருக்கணும். எல்லா கலரும் இருக்கு, காய்கள் இருக்கு, அதே மாதிரி கனிகளும் இருக்கு.
ஆனால் நாம் வாங்குவது எப்படி? எனக்கு முருங்கைக்காய் பிடிக்கவே பிடிக்காது சார், நான் வாங்குறதே இல்லை. கொத்தவரங்க எனக்கு ஆகவே ஆகாது சார். அதுதான் உடலுக்கு ஆகக்கூடியதா இருக்கும். நாம இந்த காய்கறிகள் கனிகள் பல வண்ணங்கள் இருக்கா, இந்தந்த வண்ணங்கள் இருக்கிறத எடுத்துக்குவோம், இது சாப்பிடுவோம் என்ற முடிவுக்கு வந்து அந்த வண்ணங்களின் அடிப்படையிலே நாம் எண்ணங்களை அமைத்து காய்கறிகளை வாங்க வேண்டும், காய் கனிகளை வாங்க வேண்டும். அதே போல கனிகள்ல பருவ காலங்கள்ல என்னென்ன கனிகள் கிடைக்குதோ இதுக்கு இன்னும் இதையும் இன்னும் எளிமைப்படுத்தலாம். அதாவது இந்த அறுசுவையை எடுக்கிறது, நவதானியங்கள் எடுக்கிறது, சிறுதானியங்கள் எடுக்கிறது, பல வண்ண காய்கறிகள் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் பருவகால காய்கறிகளை சாப்பிடுங்க. அது என்ன சார் பருவகால காய்கறிகள்? கோடை காலத்துல என்ன கிடைக்குதோ அதை அப்ப சாப்பிடுங்க. குளிர் காலத்துல என்ன கிடைக்குதோ அதை அப்ப சாப்பிடுங்க. மழை காலத்துல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. இதுக்காக நான் வெளிநாட்டுல இருந்து வேற ஊர்ல இருந்து தருமிச்சு வச்சு இருப்பு வச்சு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ இப்போ நாம பார்த்ததுல இந்த சுவைகளும் இந்த சத்து பொருட்களும் நிறைந்து இருக்கிற பொழுது நமக்கு உடல் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதுல வந்து ஒவ்வாமை வராது. நம்ம சுவை கருதி சுவைக்காக பல்வேறு வண்ணங்களை செயற்கையாக சேர்க்கிற பொழுது, புதிதாக சத்துக்களை உருவாக்குகிற பொழுது ஒவ்வாமை ஏற்படக்கூடும், அதனாலே பாதிப்புகளும் வரக்கூடும். அப்போ தமிழர் வாழ்வு என்பது, தமிழர் பாரம்பரியம் என்பது, தமிழர் உணவு முறை என்பது மருத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மகத்துவம் நிறைந்த உணவு முறை, வாழ்க்கை முறை. நாம் இடைக்காலத்திலே அதை மறந்து விட்டதனாலே பல்வேறு உபாதைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. அவற்றையெல்லாம் களைந்து நாம் தழைத்து எழுந்து வெற்றி பெறுவதற்கு இந்த வகையான உணவு முறைகளும் ஊட்ட முறைகளும் வகை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இப்போ அடுத்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு சத்து, வைட்டமின் அதாவது உயிர் சத்து, தாது உப்புக்கள், நீர் நார்ச்சத்து. இது ஆங்கிலத்திலே carbohydrate, proteins, lipids, minerals, vitamins, water and fibre என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். இதை எளிமையா எப்படி அடையாளமாக்குறது, இதனுடைய தன்மைகள் என்ன, இதெல்லாம் பாடத்துல படிச்சிருக்கோம் சார், காலேஜில் படித்தோம், ஸ்கூலில் படித்தோம், முப்பது மார்க் வாங்கணும், இதெல்லாம் சரி. இது பல ஊடகங்களில் சொல்கிறாங்க, இது புரதத்தை சாப்பிடுங்க, கொழுப்பை குறைங்க, கார்போஹைட்ரேட்டை குறைங்க, எல்லாமே வேணும். முன்னாலே சொல்லிட்டோம், எல்லாம் கலந்துருக்கணும், ஆறு உப்பு இருக்கணும், ஆறு பூ இருக்கணும். அப்போ இந்த உணவின் கூறுகள் ஏழு என்னங்கிறது நமக்கு தெரியணும். அது ஒண்ணு மட்டும் சாப்பிடு, கார்போஹைட்ரேட்டை விட்டுரு, இல்லை கொழுப்பு வேண்டாம், அடைச்சு, இவை எது ஒண்ணு குறைஞ்சாலும் உணவு ஊட்டமா ஆகாது. அப்போ இந்த ஏழு கூறுகளும் எந்த அளவில் இருக்க வேண்டும், அது எப்படி உண்ண வேண்டும், அதன் தன்மைகள் என்ன, இது அன்றாட வாழ்க்கையில உங்களை போல என்னை போல சாதாரணமாக இருக்கிறவர்கள் அதை எப்படி கை கொண்டு வெற்றி பெறுவது என்ற விவரங்களை அடுத்தடுத்த நிலையிலே என்று காண்போம் என்று கூறி இதுகாரும் சுயமடைத்த உங்களுக்கு மீண்டும் வணக்கங்களை கூறி வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.